காலமாக தமிழ் கட்சிகள் ஒரு பொது வேலை திட்டத்தின் அடிப்படையிலே இணைந்து செயற்பட வேண்டும் என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டு வந்தது. அந்த அடிப்படையிலே மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்களிலே இணைந்து செயற்படுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற கருத்து ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினால் அதனுடைய செயலாளர் நாயகத்தினாலும் வெளியிடப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழலிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான திகதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியோடு இணைந்து நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பிலே பல்வேறு தரப்புகளும் உத்தியோகப்பற்ற முறையிலே த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகின்றன, நம்மை தொடர்பு கொண்டு வருகின்றன. இருந்தாலும் எந்த ஒரு தரப்பும் இதுவரையிலே உத்தியோகபூர்வமான முறையிலே பேச்சுக்களில் ஈடுபடாத சூழ்நிலையிலும் கடந்த காலங்களில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலே தங்களுடைய வேலை திட்டங்களையும் கொள்கைகளையும் முன்வைத்து ஒரு தனித்துவமான தரப்பாக சொந்த சின்னமான வீணை சின்னத்திலே போட்டியிட்ட தரப்பு என்ற அடிப்படையிலும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் தனித்து போட்டியிடுவதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டு வருகின்றோம். இருந்தாலும் இன்னும் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான நாட்கள் இருக்கின்ற சூழலில் ஏதோ ஒரு தரப்பு நாங்கள் அறிவித்தது போன்று மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டத்தோடு எங்களோடு இணைந்து தேர்தலை எதிர்கொள்வதற்கு முன்வருமாக இருந்தால் அது தொடர்பில் பரிசீலிக்கவும் தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியை நான் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். அத்துடன் இன்னொரு விடயத்தை நாங்கள் இங்கே சொல்ல வேண்டும். ஒரு ஆளுந்தரப்பு ஒன்று அரசாங்கத்திலே இருந்து இருக்கின்றது, அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே ஒரு எதிர்த்தரப்பு என்ற அடிப்படையிலே ஒரு ஆளும் அரசாங்கத்தை கண்மூடித்தனமான விமர்சிக்க வேண்டும் என்ற எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் அல்லது ஆளுந்தரப்பை விமர்சிப்பதனூடாகவே எங்களுடைய அரசியலை முன்கொண்டு செல்ல வேண்டும் என்ற தேவையோ ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு இல்லாத போதிலும் சில விடயங்களை எங்களுடைய மக்களுக்கு சில உண்மைகளை தெளிவுபடுத்த வேண்டிய கடப்பாடு இருப்பதாக கருதுகின்றோம். அந்த வகையிலே நேற்றைய தினம் யாழ் மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருந்த ஜேவிபி சார்பிலே நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருந்த கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயானந்தமூர்த்தி அவர்களுடைய முகப்புத்தகத்தை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதிலே அவர் வெளிப்படுத்தி இருந்தார், இன்றைய தினம் அதாவது ஐந்தாம் தேதி நாடாளுமன்றத்திலே தன்னால் ஒரு தனிநபர் பிரேரணை கொண்டு வரப்பட இருப்பதாகவும் யாழ் மாவட்டத்திலே அதிகரித்திருக்கின்ற போதைப்பொருள் பாவனை தொடர்பிலே அந்த தனிநபர் பிரேரணையை சமர்ப்பிக்க இருப்பதாகவும் இங்கே பிரச்சனை போதைப்பொருள் பாவனை என்பது யாழ்குடா நாட்டிலே கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகின்ற போது அதிகரித்திருக்கிறது. சமூக சீர்கேடுகள் அதிகரித்திருக்கின்றன கடந்த காலங்களோடு ஒப்பிடுகின்ற போது. அவை கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அவை சரியான தரப்புகள் ஊடாக விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு எதிர்காலத்திலே எங்களுடைய பிரதேசங்களிலே நடைபெறாத வகையிலே மக்கள் வழிப்படுத்தப்பட வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் போதைப்பொருள் பாவனை என்பது யாழ் மாவட்டத்திற்கு மட்டும் அச்சுறுத்தலாக இருக்கின்ற விடயம் அல்ல. நாடாளுமன்றத்திலே தனிநபர் பிரேரணையை கொண்டு வரும் அளவிற்கு யாழ்ப்பாணத்திற்கு மட்டும் தனித்துவமான பிரச்சனை அல்ல. நாடளாவிய ரீதியிலே போதைப்பொருள் பாவனை என்பது இந்த நாட்டை அச்சுறுத்தும் வகையிலான ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. கடந்த வாரம் கூட கொழும்பு நீதிமன்ற வளாகத்தினுள் நீதிமன்றத்தினுள் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். அதைவிட இந்த வருடம் பிறந்ததிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்ததிலிருந்து கடந்த இரண்டரை மாதங்கள் அல்ல இரண்டு மாதங்களிலே சுமார் இருபதுக்கு பேர் வரையிலே இருபது பேர் வரையிலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆக இந்த போதைப்பொருள் பாவனை என்பது ஒரு நாடளாவிய ரீதியிலே கையாளப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்ற சூழலிலே யாழ் மாவட்டத்தில் போதைப்பொருள் பாவனை அதிகமாக இருக்கின்றது என்று ஒரு தனிநபர் பிரேரணை கொண்டு வருவதானது யாழ்ப்பாணத்தை ஒரு மலினப்படுத்தும் வகையிலான, யாழ்ப்பாணத்தை யாழ்ப்பாணத்துடைய கௌரவத்தை மலினப்படுத்தும் வகையிலான ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரலின் ஒரு கட்டமோ என்ற சந்தேகம் எங்களுக்கு ஏற்படுகிறது. கடந்த காலங்களில் கூட கடற்தொழில் அமைச்சராக தற்போது இருக்கக்கூடிய கௌரவ சந்திரசேகரன் அவர்கள் பல்வேறு விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தார். யாழ்ப்பாணம் யாழ் மாவட்டம் போதைப்பொருள் பாவனையிலே முதலாவதாக வந்திருக்கிறது என்றும், இங்கே விபச்சாரங்கள் அநாதை இல்லங்களிலும் பல்வேறு முதியோர் இல்லங்கள் அல்லது பொது இடங்களிலும் இடம்பெறுவது என்ற கருத்தை கூட வெளியிட்டிருந்தார். அவையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும். ஒரு பொறுப்புள்ள ஆளுந்தரப்பு என்ற வகையில் அவற்றை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமே தவிர, மாறாக ஒரு சமூக வழிகளிலும் பொது வழிகளிலும் பேசுபொருளாக்கி இந்த பிரதேசத்தை மலினப்படுத்துகின்ற விடயங்களில் ஈடுபடக்கூடாது. இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருகின்ற போது இந்த பிரதேசத்தில் ஒரு தொழில்துறையை மேம்படுத்தி, சுய தொழில்களை மேம்படுத்தி ஒரு தொழிற்பேட்டையாக இந்த வலயத்தை, இந்த பிரதேசத்தை கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி அளித்திருந்தார்கள். உண்மையிலேயே அவர்களுடைய திட்டம் அதுவாக இருந்தால் இவ்வாறான செய்திகளை பகிரங்கப்படுத்தி தவறான செய்திகளை மிகைப்படுத்தி வெளியிடுவது, தவறான செய்திகள் என்பதை விட செய்திகளை மிகைப்படுத்தி வெளியிடுவது கூட ஒரு அவர்களுடைய திட்டத்திற்கு கூட ஒரு எதிர் விளைவுகளை ஏற்படுத்த வேண்டும்.
காரணம், முதலீட்டாளர்கள் இங்கே வர வேண்டும் என்றால், இங்கே தொழில்துறைகள் விஸ்தீர விஸ்தரிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் தொழில் முதலீட்டாளர்கள் இங்கே வர வேண்டும். அவர்கள் இங்கே முதலீட்டாளர்கள் வர வேண்டுமாக இருந்தால் இந்த பிரதேசத்திலே நல்ல மனித வளம் இருக்கின்றது, தகுதியான இளைஞர் ஜோதிகள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு வேலை செய்யும் உழைக்கும் ஆர்வத்தோடு இருக்கிறார்கள் என்றால் தான் முதலீட்டாளர்கள் வருவார்கள். இங்கே சமூகம் சீரழிந்திருக்கிறது, இளைஞர் ஜோதிகள் எல்லாம் போதைப் பொருளுக்கு அடிமையாகி சீரழிந்திருக்கிறார்கள் என்ற செய்தி வெளிப்படுத்தப்படுமாக இருந்தால் எந்த விதமான முதலீடுகளையும் செய்வதற்கு முதலீட்டாளர்கள் இங்கே வரமாட்டார்கள். ஆக இந்த விடயத்திலே இந்த ஆளுந்தரப்பு என்று சொல்லிக் கொள்கின்றவர்கள் நிதானமாக இருக்க வேண்டும். இங்கே இருக்கின்ற பிரச்சனைகள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அதே வேளையிலே எங்களுடைய பிரதேசத்தினுடைய தனித்துவங்களையும் கௌரவத்தையும் பாதிக்கும் வகையிலான மிகைப்படுத்தப்பட்ட செய்திகளை தங்களுடைய இயலாமைகளை மறைப்பதற்கு பயன்படுத்தக்கூடாது. அதே போன்றுதான் ஜனாதிபதி அவர்கள் கடந்த தேர்தல் காலங்களிலே பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கி இந்த ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்றியிருந்தார்கள். அவை எவையுமே நிறைவேற்றப்பட முடியாத நிலையிலே இன்னொரு தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கின்றார்கள். குறிப்பாக எங்களுடைய பிரதேசம் அல்லது எங்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்புகள் என்று பார்த்தால் கூட காணிகள் விடுவிக்கப்படும், அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள், காணாமல் ஆக்கப்பட்டோர் பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும், அதே போன்று பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று நீக்கப்படும் என்றெல்லாம் உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. ஆனால் அவற்றில் ஒன்றை கூட நிறைவேற்றுவதற்கான முன்னாய்த்தங்கள் கூட, அவற்றை நிறைவேற்றுவதற்கான வேலை திட்டத்தை கூட இன்னும் ஆரம்பிக்காத சூழலிலே தான் அடுத்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கின்றார்கள். இந்த நிலையிலே கடந்த வாரம் நாடாளுமன்றத்திலே பாதுகாப்பு அமைச்சு தொடர்பான விவாதத்திலே கலந்து கொண்டு உரையாற்றியிருந்த ஜனாதிபதி அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். தற்போது தென்னிலங்கையிலே காணப்படுகின்ற போதைப்பொருள் சார்ந்த கொலைகள், ஆயுத பிரயோகங்கள் எதிர்காலத்திலே கிழக்கு வடக்கு பிரதேசங்களிலும் விஸ்தரிக்கப்படுவதற்கான சூழல் காணப்படுவதாக அவர் சொல்லியிருந்தார். அவர் ஒருவேளை ஏன் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை என்பதை நியாயப்படுத்துவதற்காக கூட அதனை சொல்லியிருக்கலாம். அவர் சொல்லி சில வாரங்களில் சில நாட்களிலே கிழக்கு மாகாணத்திலே வாள்வெட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இது தொடர்பிலே நேற்று கிழக்கு மாகாண அல்லது மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ சாணக்கியன் கூட நாடாளுமன்றத்திலே சுட்டிக்காட்டியிருந்தார். இதை இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது எங்களுக்கு பலமான சந்தேகம் ஏற்படுகிறது. வடக்கு மாகாணத்திலும் எங்களுடைய யாழ் மாவட்டத்தை அடிப்படையாக கொண்ட பிரதேசங்களிலும் கடந்த காலங்களிலே கிரீஸ் பூதங்கள் கதைகள் அரங்கேற்றப்பட்டது போன்று ஏதாவது விபரீதங்களை உருவாக்குவதற்கான சமிக்கியாக அல்லது அவ்வாறான சம்பவங்கள் நடந்து விடுமோ என்ற அச்சம் எங்கள் மத்தியிலே காணப்படுகிறது. எனவே இந்த விடயத்தில் நாங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக என்ன நடக்கின்றது, அழகு வார்த்தைகளாலும் ஒரு கவர்ச்சி மிகு உரைகளாலும் சொல்லப்படுகின்ற விடயங்கள் யதார்த்தமானவை அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரியான விடயங்கள் நடைபெற்ற சொல்லப்பட்டால், அவை நடைமுறைப்படுத்தப்பட்டால் அதை கட்டாயமாக வரவேற்க வேண்டும். ஆனால் நடக்கின்ற விடயங்கள் அவ்வாறானதாக இல்லை. மக்களை ஏமாற்றுகின்ற அல்லது தங்களுடைய இயலாமைகளை நியாயப்படுத்துவதற்கான முஸ்தீபுகளாகவே அமைந்திருக்கின்றன. இது தொடர்பிலே மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஊடகங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நெருங்கி வருகின்ற நிலையில் உண்மைகளை மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
சில பல்பொருள் அங்காடிகள் மற்றும் சர்வதேச ரீதியிலான உணவகங்கள் யாழில் அதிகமாக இப்பொழுது அறிமுகம் செய்யப்படுகிறது. இதனால் உள்ளூர் உள்ளூர் உற்பத்தியாளர்கள் அல்லது தொழில் முனைவோர் பாதிக்கப்படுவார்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, மாற்றம் ஒன்று உள்வாங்கப்பட வேண்டும். அதே வேளையிலே எங்களுடைய உற்பத்திகளையும் எங்களுடைய சுயதொழில்களுக்கும் உரிய கௌரவம், உரிய சந்தை வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை தரத்தையும் உற்பத்திகளையும் வாழ்வாதாரத்தையும் பாதிக்காத வகையில் உருவாகுகின்ற உள்ள உள்வருகின்ற வேலை திட்டங்களை, செயற்பாடுகளை நாங்கள் வரவேற்கின்ற அதே வேளையில் எங்களுடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் எங்களுடைய கட்சி உறுதியாக இருக்கிறது. இது இன்று நேற்றல்ல, எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்ட காலத்திலிருந்து சுய பொருளாதாரத்தையும் எங்களுடைய மக்களுடைய கட்டு கட்டுமானங்கள், வாழ்வாதாரங்களையும் பாதுகாப்பதிலே உறுதியாக செயற்பட்டிருந்தார். அந்த நிலை இன்றும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
தமிழ் தமிழ் கட்சி உள்ளாட்சி தேர்தலில் ஒரு கூட்டணிவாக ஒரே கூட்டணியில் கேட்கின்ற ஆன ஒரு கலந்துரையாடல்கள் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் வந்து ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது.
அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், உத்தியோகப்பற்ற முறையிலே பலரும் பேசி வருகிறார்கள். அதிலே தமிழ் தேசியம் என்று சொல்லிக் கொள்கின்றவர்களும் பேசுகிறார்கள், தேசியம் என்று நாடளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் பேசி வருகின்றன. அடுத்த கட்டம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
அழைப்பு வந்தால் கட்டாயம் நீங்கள் அந்த
நிச்சயமாக மக்கள் நலன் சார்ந்த வகையில் நிலைப்பாட்டிலே எங்களுடைய செயலாளர் நாயகத்தை எந்த தரப்பு அணுகுமாக இருந்தாலும் அதனை நாங்கள் சாதகமாக பரிசீலிப்போம்.
தனித்தனியாக போட்டியிட்டாலும் பின்னர் வந்து கூட்டாக வந்து ஆட்சி அமைக்கின்ற பொழுது ஆதரவு வழங்குகின்ற ஒரு தமிழ் கட்சிகள் வந்து ஆதரவு வழங்கி ஆட்சி அமைக்கின்ற ஆன ஒரு பேச்சுக்களும் நடைபெறுகிறது. அவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் ஈபிடிபி தனியாக கேட்டு ஆட்சி அமைக்கின்ற சந்தர்ப்பங்கள் தமிழ் கட்சிகளுக்கு ஆதரவு அளிக்குமா, இல்லை கடந்த காலங்களை போல வந்து சிங்கள கட்சிகளுக்கான ஆதரவு வழங்குறதுக்கான ஏற்பாடு இருக்கா?
இதை தேர்தல் முடிவுகள் தான் தீர்மானிக்கும். ஆனால் க கடந்த காலங்களிலே பல்வேறு தரப்புகளுக்கும் ஆதரவு அளித்திருக்கின்றோம். குறிப்பாக யாழ் மாநகர சபையிலே முன்னாள் மேயர் ஆனல்டுடைய காலத்திலும் ஒரு தார்மீக ஆதரவை வழங்கியிருந்தோம். அதன் பின்னர் மேயராக முன்னாள் மேயர் மணிவண்ணன் இருந்த காலத்தில் எங்களுடைய ஆதரவினால் தான் அவருடைய அந்த மாநகர சபையை குறிப்பிட்ட காலம் முன்கொண்டு சென்றிருந்தார். இந்த நிலைப்பாடு மக்கள், அதான் நான் ஏற்கனவே சொன்னது போன்று மக்கள் நலன் சார்ந்த தீர்மானங்களாகத்தான் இவையுமே இருக்கும்.
நாடாளுமன்ற தே- தேர்தல் மு- முடிவடைந்து மூன்று மாதங்களுக்கு மேலாகியுள்ள நிலையிலும் வந்து அஹ், தற்பொழுது ஆட்சி அமைத்திருக்கின்ற என்பிபியினுடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதும், உள்ளாட்சி தேர்தலில் அவர்களுடைய பங்களிப்பு வந்து எவ்வாறு எவ்வளவு தூரத்துக்கு தாக்கமாக தாக்கம் செலுத்தும் என நீங்கள் எதிர்பார்க்கிறீங்க?
ஆம், உண்மையிலேயே இந்த விடயங்களிலே நான் ஏற்கனவே சொன்னது போன்று நாடாளுமன்ற தேர்தலிலே அவர்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தது அவர்களால் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்ற கவர்ச்சிகரமான சொல்லாடல்கள். ஆனால் அவை எவையுமே இது இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என்பதை நாங்கள் நடைமுறையிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பான அதிருப்திகள் தென்னிலங்கையிலே தென்னிலங்கை மக்கள் மத்தியிலே பரவலாக ஏற்பட்டு வருவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதன் விளைவாகத்தான் அண்மையிலே இடம்பெற்ற எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலிலும் தற்போதைய ஆளுந்தரப்பு எதிர்பார்த்த வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அதேபோன்று தென்னிலங்கையிலே நடைபெற்று வருகின்ற கூட்டுறவு சங்க தேர்தல்களிலும் அவர்கள் சாதகமான முடிவுகளை பெற்றுக்கொள்ளவில்லை. இவ்வாறான நிலையிலே தான் அவர்கள் உள்ளூராட்சி சபையை எதிர்கொள்கின்றார்கள். ஆனால் இந்த வடக்கு கிழக்கு பிரதேசத்தை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு ஒரு ஆதரவு அலை இன்னும் இருக்கின்றது என்ற ஒரு தவறான மாயை சில ஊடகங்களால் வெளிப்படுத்தப்பட்டு வருகின்ற போதிலும் அதில் கணிசமான மாற்றம் இருப்பதாகத்தான் தெரிகிறது.
கடந்த ஆட்சி காலத்தின் செயற்பாடுகளை கடுமையாக குற்றஞ்சாட்டி ஆட்சிக்கு வந்த என்பிபி காலத்திலும் வந்து யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழகங்களின் பேரவையை நியமிப்பதில் வந்து இங்கே உள்ள அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களின் செல்வாக்கு இருப்பதாக குற்றஞ்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் வந்து பல்கலைக்கழக பட்டமளிப்பு பெறுகின்ற மாணவர்களுடைய இதுலேயும் அது தற்போது செல்வாக்கு செலுத்துது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் இப்போ ஆளுந்தரப்பில் இல்லை, நீங்கள் ஆளுந்தரப்பை சார்ந்தவர்களிடம் இதை கேட்பது பொருத்தமானதாக இருக்கும் என்ற முறை. ஆனால் இது ஆரோக்கியமானது அல்ல. கடந்த காலங்களிலே நாங்கள் ஆளுந்தரப்பாக இருந்த காலத்திலே எல்லாம் காலத்துக்கு காலம் நடைமுறைப்படுத்தப்பட்டு சரியானவர்கள் தெரிவு செய்யப்பட்டு வினைத்திறனாக அந்த பல்கலைக்கழகங்கள் முன்னெடுக்கப்பட்டதை நீங்கள் அறிவீர்கள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து நீங்கள் அஹ், பொதுஜன பெரமுனவோட சேர்றீங்களா, தனியாக போட்டிடுவீங்களா?
இல்லை, நான் ஏற்கனவே சொன்னது போன்று பல்வேறு தரப்புகளும் எங்களை அணுகி வருகின்றன. ஆனால் இதுவரையிலே எந்த ஒரு உத்தியோகபூர்வமான பேச்சுவார்த்தைகளும் நடைபெறவில்லை. அந்த அடிப்படையிலே பொதுஜன பெரமுன சார்ந்த சிலரும் எங்களோடு அணுகி இருக்கிறார்கள். ஆனால் இதுவரையிலே நான் எங்களை பொறுத்தவரையிலே இபிடிபியை பொறுத்தவரையிலே தங்களுடைய தனித்துவங்களை பாதுகாக்கும் வகையிலே வீணை சின்னத்தில் போட்டியிடுவதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டு வருகிறது.
வேட்பாளர்கள் உள்ளீர்க்கப்படுவார்கள்.
இல்லை, அதுதான் இன்னும் அது தொடர்பான உத்தியோகப்பற்ற உத்தியோகபூர்வமான பேச்சுக்கள் எதுவும் ஆரம்பிக்கப்படவில்லை. உத்தியோகப்பற்ற பேச்சுக்கள்லாம் தற்போது நடந்து வருகின்றன. அது முன்னே முன்னுரிமை பெற்று அல்லது அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து உத்தியோகபூர்வமான பேச்சுக்கள் நடைபெற்றால் அதன் பின்னர் யோசிக்கலாம். நிச்சயமாக அது தொடர்பிலே ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் அறிவிப்போம். எங்களுடைய பட்டியலிலே யார் யார் போட்டி போடுகிறார்கள், அது அவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்பதை நிச்சயமாக நாங்கள் மக்களுக்கு அறிவிப்போம்.
எந்தெந்த மாவட்டத்தில் போட்டி? இருபத்தஞ்சு மாவட்டம் போட்டி போடுறோம்.
குறிப்பாக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கொழும்பு மாவட்டத்திலையும் போட்டியிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி உள்ளூராட்சி தேர்தலையும்.
தற்போது வடக்கு கிழக்கு பொறுத்தவரையிலே எங்களுடைய தாயக பிரதேசங்கள், எங்களுடைய கட்டமைப்புகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எங்களுடைய அமைப்பு காரியாலயங்கள், செயற்பாட்டாளர்கள் கொழும்பு, புத்தளம் போன்ற பிரதேசங்களிலும் இருக்கின்ற சூழலிலே அந்த பிரதேசங்களுடைய களச்சூழலை பொறுத்து கட்சிக்குள் ஆராய்ந்து சாதகமான சமிக்கைகள் அல்லது அந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களுடைய எதிர்பார்ப்புகள், தீர்மானங்களின் அடிப்படையில் அந்த தீர்மானம் மேற்கொள்ளப்படும்.
தேசிய ரீதியிலே பிரபல.